வணக்கம் Live Chennai.com viewers. 75 ஆண்டுகளுக்கு பின் சென்னையில் கம்பேக் கொடுக்கும் ட்ராம் சேவை. அட்டகாசமான இந்த சேவை எங்கெங்கெல்லாம் வர இருக்கிறது என்பதை இந்த தொகுப்பில் விரிவாக பார்ப்போம். சென்னையில் ஒரு காலத்தில் இருந்து பின்னர் கைவிடப்பட்ட ட்ராம் சேவை மீண்டும் தொடங்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த முயற்சி நகரத்தின் பொது போக்குவரத்தை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. 90களின் காலகட்டத்தில் நடுப்பகுதியில் நிறுத்தப்பட்ட இந்த வரலாற்று சிறப்புமிக்க போக்குவரத்து சேவை சென்னை நகரத்தில் மீண்டும் இயக்க உள்ளது. தியாகராய நகர், நுங்கம்பாக்கம், நந்தனம் மற்றும் கலங்கரை விளக்கம் உள்ளிட்ட 15.4 கிலோமீட்டர் தொலைவிலான தற்காலிக வழித்தடத்தை அரசு அடையாளம் கண்டுள்ளது. இறுதி வழித்தடம், பணிமனை அமைவிடங்கள் மற்றும் தொழில்நுட்ப சேவைகள் குறித்து விரிவான சாத்தியக்கூறு ஆய்வு விரைவில் முடிவு செய்யும். 2 ட்ராம் பணிமனைகள் சுமார் 3 ஏக்கர் பரப்பளவில் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த ஆய்வுகள் முடிந்த பிறகு அவற்றின் சரியான இடங்கள் உறுதி செய்யப்படும். இந்த திட்டமானது போக்குவரத்து நெரிசலை குறைப்பதோடு சுற்றுச்சூழலுக்கு உகந்த போக்குவரத்து விருப்பத்தை வழங்கும் என்று அதிகாரிகள் தெரிவித்தார்கள். மேலும் இது சென்னையின் தற்போதைய போக்குவரத்து அமைப்பிற்குள் எளிதாக ஒருங்கிணைக்கப்படும். வரலாற்று பின்னணியுடன் வரும் இந்த திட்டம் சென்னைக்கு ஒரு சிறப்பு சேர்க்கிறது. முன்பு மதராஸ் இந்தியாவில் முதல் மின்சார ட்ராம் அமைப்பை உருவாக்கியது. மதராஸ் டிராம்வே நிறுவனம்தான் நாட்டில் முதல் டிராம்வேக்களை உருவாக்கியது. இது 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலிருந்து சுமார் 67 ஆண்டுகள் செயல்பட்டது. மதராஸ் எலக்ட்ரிக் டிராம்வே நிறுவனம் 1892இல் உருவாக்கப்பட்டது. முதல் தண்டவாள பணிகள் 1894ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. முதல் மின்சார ட்ராம் சேவை 1895 மே மாதம் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட்டது. இதனால்தான் இது இந்தியாவில் முதல் மின்சார டிராம்வே அமைப்பாக மாறியது. 1094ஆம் ஆண்டில் தேவை அதிகரித்ததால் இந்த அமைப்பு மேலும் விரிவடைந்தது. மின்சார டிராம்கள் நகரம் முழுவதும் பிரபலமான போக்குவரத்து முறையாக மாறியது. பின்னர் பல்வேறு செயல்பாட்டு காரணங்களால் 1950களில் சென்னையில் டிராம்வே சர்வீஸ் நீக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் சென்னை பெருநகர பணிக்காக ரூபாய் 2.5 லட்சம் கோடி மதிப்பிலான விரிவான போக்குவரத்து திட்டத்தை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஒப்புதல் வழங்கியுள்ளார். முதல் கட்ட தகவல்படி டி நகர், நுங்கம்பாக்கம், நந்தனம் மற்றும் கலங்கரை விளக்கம் வரையிலான 15.4 கிலோமீட்டர் தூரத்திற்கு நவீன ட்ராம் பாதை அமைக்க அரசு திட்டமிட்டுள்ளது. இது நகரத்தின் நெரிசலான பகுதிகளில் பயண அனுபவத்தை மேம்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது.